மற்றும் ஒரு உடனுக்குடன் வெளியாகி இருக்கிறது. தென்காசி மாவட்டம் சிவகிரி பகுதியில் மூடப்பட்டு கிடக்கும் நாட்டு செங்கல் சூளைகளை திறக்க வலியுறுத்தி பொதுமக்கள் தங்களது போராட்டத்தை தொடங்கியிருப்பதை தற்போது நாம் உடனுக்குடன் செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த பொதுக்கூட்ட போராட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருப்பதால் அங்கே பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தங்களுடைய கோரிக்கைகளை பதாகைகளில் எழுதி அங்கே எடுத்துக்கொண்டு அங்கு நடந்து செல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் பெண்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும், பெண்கள் உட்பட திரளானோர் திரண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நாட்டு செங்கல் சூளைகளுக்கு லைசன்ஸ் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை தொடங்கியிருக்கிறார்கள். நாட்டு செங்கல் சூளைகளுக்கு லைசன்ஸ் வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை தொடங்கியிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் ஹரிகரன். ஹரிகரன், பொதுமக்களுடைய போராட்டம் குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் சண்முகவேல். சங்கரன்கோவில் அருகே இருக்கக்கூடிய சிவகிரி மேற்கு தொடர்ச்சி மலையின் அருகே வந்து கடந்த 30 வருடங்களுக்கு மேலாக செயல்பட்டு வந்த 100க்கும் மேற்பட்ட நாட்டு செங்கல் சூளைகள் அனைத்தும் வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிக்கு அருகில் இருப்பதால் செங்கல் சூளைகளை வந்து தடை செய்ய வேண்டும் என்று பசுமை தீர்ப்பாயம் வந்து கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தென்காசி மாவட்ட ஆட்சியருக்கு உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருந்தது. இதனை அடுத்து வந்து ஆட்சியருடைய உத்தரவின் பேர்ல வந்து மின்சாரத்துறை மற்றும் வருவாய்த்துறை மற்றும் வனத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளும் வந்து பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அதன் விளைவாக 40க்கும் மேற்பட்ட நாட்டு செங்கல் சூளைகள் அனைத்தும் வந்து நிறுத்தப்பட்டு தற்போது மூடப்பட்டுள்ளது. இதனால் வந்து 100க்கும் மேற்பட்ட பெரிய செங்கல் சூளைகள், அதாவது கார்பரேட் செங்கல் சூளைகள் மட்டும் இயங்கி வருவதாக குற்றச்சாட்டானது எழுந்துள்ளது. இதனை அடுத்து வந்து ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் வந்து கேள்விக்குறியாக உள்ளது கூறி நாட்டு செங்கல் சூளை உரிமையாளர்கள் வந்து தொழிலாளர்கள் ஆகியோர் பல முறை வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என கூறப்படுகிறது. எனவே நாட்டு செங்கல் சூளைகளை பசுமை தீர்ப்பாயத்தின் விதிகளின்படி நடத்த அனுமதி தர வேண்டியும், நாட்டு செங்கல் சூளைகளுக்கு உரிய உரிமம், அதாவது அரசு வந்து உரிமம் வழங்கிட வேண்டியும், புதிதாக உருவாக்கப்பட்ட சோதனை சாவடியை அகற்ற வேண்டும். அதே போன்று விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் விதமாக தரணி சர்க்கரை ஆலை மூடப்பட்டிருப்பதை அரசு நடத்திட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும், கரும்பு விவசாயிகளுக்கு அரசு வழங்க வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்குதல் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிவகிரி பகுதி அனைத்து அரசியல் கட்சியினர் மற்றும் வியாபாரிகள் சங்கத்தினர், பொதுமக்கள், சமுதாய அமைப்பினர், செங்கல் சூளை உரிமையாளர்கள் உள்ளிட்ட ஒரு 1000த்திற்கும் மேற்பட்டோர் வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஈடுபட்டனர். இதனை அடுத்து அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தை தொடர்ந்து ஊர்வலமாக சென்று சிவகிரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளிப்பதற்காக முயன்றனர். அப்போது அவர்களை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் காவல்துறையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து அங்கு ஒரு பரபரப்பான சூழலானது நிலவியது. தொடர்ந்து வட்டாட்சியர் மற்றும் காவல்துறையினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து தற்போது அவர்கள் ஊர்வலமாக சென்று வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுப்பதற்கான முயற்சியில் இருக்கிறார். இதனையடுத்து 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சண்முகவேல்,
விரிவான தகவலுக்கு நன்றி ஹரிஹரன்.